வாழ்க்கையின் உயரத்திற்கு, புகழின் உச்சிக்கு சென்றவர்கள் எல்லாம் தமிழை வளர்த்தார்கள். காவிய தமிழை, இலக்கிய தமிழை, ஞானிகளின் பாடல் வரிகளை, சித்தர்களின் பாடல்களை எளிய தமிழாக்கி மக்களிடம் கொண்டு சேர்த்தார்கள். தமிழை அவர்கள் வளர்ப்பதற்கு அவர்கள் கையில் எடுத்துக்கொண்ட ஆயுதம் கலைத்துறை. தமிழை வளர்ப்பதற்கு கலைத்துறையில் பெரும் பங்காற்றியவர்கள் அறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர், கவியரசர் கண்ணதாசன், பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், மருதகாசி போன்ற தலைவர்கள், கலைஞர்கள் எல்லாம், கவிஞர்கள் எல்லாம் காவிய தமிழை, இலக்கிய தமிழை, ஞானிகளின் வரிகளை, சித்தர்களின் வரிகளை எளிமையாக்கி கடைக்கோடி கிராமங்களுக்கும் கொண்டு சேர்த்தார்கள் தமிழை. இவர்கள் எழுதிய திரைக்கதை வசனங்களை வைத்து, திரைப்பட பாடல்களை வைத்து, தன் நடிப்பின் மூலம், தமிழ் உச்சரிப்பின் மூலம் மக்களை கவர்ந்த நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், தன் உடல் மொழியால் மக்களை கவர்ந்த புரட்சி தலைவர் எம்ஜிஆர், லட்சிய நடிகர் SSR, நடிகர் MR Radha, காதல் மன்னன் ஜெமினி கணேசன் போன்ற இவர்கள் எல்லாம் இவர்கள் எழுதிய திரைக்கதை வசனங்களை வைத்து, திரைப்பட பாடல்களை வைத்து, தன் நடிப்பின் மூலம், தமிழ் உச்சரிப்பின் மூலம் தமிழை பட்டி தொட்டி எங்கும் கொண்டு சேர்த்தார்கள். இதில் பெரும் பங்காற்றியவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். தமிழ் திரையுலக வரலாற்றை புரட்டி போட்டவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். தனது 17வது வயதில் திரைப்படங்களுக்கு திரைக்கதை வசனம் எழுத ஆரம்பித்தார் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். ராஜகுமாரி, அபிமன்யு, மந்திரி குமாரி, மருதநாட்டு இளவரசி, பராசக்தி, மனோகரா, மலைக்கள்ளன், பூம்புகார், மணிமகுடம், மறக்க முடியுமா, இப்படி தொடர்ந்து 73 படங்களுக்கு திரைக்கதை வசனம் எழுதி தமிழ் திரையுலகை புரட்டி போட்டவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். இதில் நாம் மறக்க முடியாத படம் பராசக்தி. தமிழ் திரையுலக வரலாற்றை மாற்றி அமைத்த படம் பராசக்தி. காரணம், அதற்கு முன்பு வரை நீங்கள் திரைப்படங்களை பார்த்தீர்களேயானால் இறுதி காட்சியில், திரைப்படத்தினுடைய இறுதி காட்சியில் கதாநாயகனுக்கும் வில்லனுக்கும் சண்டை இருக்கும். ஒரு 30 நிமிடங்கள் நடக்கக்கூடிய சண்டை, வாள் சண்டை, கம்பு சண்டை, குதிரை சண்டை, இப்படி 30 நிமிடங்கள் சண்டை இருக்கும். சண்டை முடிந்ததும் கதாநாயகன் வெற்றி பெறுவார், வில்லன் தோற்று விடுவார். இதுதான் திரைப்படங்களுடைய வரலாறு. இந்த வரலாற்றை மாற்றி அமைத்த படம் பராசக்தி. காரணம், இறுதி காட்சியில் ஒரு நீதிமன்றத்தில் தனக்கு இழைக்கப்பட்ட அநீதியை எதிர்த்து கதாநாயகன் நியாயம் கேட்கிறார். தன் தங்கைக்கு ஏற்பட்ட கொடுமையை எதிர்த்து நீதிமன்றத்திலே தனக்கு இழைக்கப்பட்ட அநீதியை எதிர்த்து வாதிடுகிறார், நியாயம் கேட்கிறார். அரை மணி நேரம் போடக்கூடிய இந்த இறுதி காட்சி படத்தினுடைய நிறைவு காட்சியாக முடிவடைகிறது. படம் மாபெரும் வெற்றி பெறுகிறது. தமிழ் திரையுலக வரலாற்றை மாற்றியமைத்த படம். சிவாஜி கணேசனுடைய, நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுடைய முதல் படம். முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் எழுதிய திரைக்கதை வசனம். திரையுலக வரலாற்றை மாற்றியமைத்த படம். ஒரே படத்தில் உச்சத்திற்கு சென்றார் சிவாஜி கணேசன். அந்த நீதிமன்ற நீதி காட்சியில் ஒரு வார்த்தை ஆங்கிலம் இருக்காது. இது அந்த நீதிமன்றத்துடைய இறுதி காட்சி. நீதிமன்றம் விசித்திரம் நிறைந்த பல வழக்குகளை சந்தித்திருக்கிறது, புதுமையான மனிதர்களை கண்டிருக்கிறது. ஆனால் இந்த வழக்கு ஒன்றும் புதுமையானதும் அல்ல, வழக்காடும் நானும் புதுமையான மனிதனும் அல்ல. வாழ்க்கை பாதையிலே சர்வசாதாரணமாய் தென்படக்கூடிய ஜீவன் தான் நான். கோவிலில் குழப்பம் விளைவித்தேன், பூசாரியை தாக்கினேன். கோவிலில் குழப்பம் விளைவித்தேன். நாம் கோவில் கூடாது என்பதற்காக அல்ல, கோவில் கொடியவர்களின் கூடாரமாய் இருக்கக்கூடாது என்பதற்காக.